அப்பனே முருகா, இன்னைக்காவது எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுப்பா.
அண்ணே ஒரு பேனா ஒண்ணு கொடுங்கண்ணே.
சரிப்பா.
சொல்லுங்க.
தம்பி, ஓ போன் பேசுறாரா? தம்பி என்ன பண்றான் அவன்? ஏய், டேய் பேனா கேட்டியடா, என்ன பண்றான் இவன்? இவன் அடிக்கிற பார்த்தா கண்ணாடி வருஷமா முழுக்கா. ஏய் பேனா வேணுமா வேணாமாடா? கையிலே வந்து இப்படி பத்துறானே இவன்.
ஹலோ, சார்ஜ் வேற போயிடுச்சு.
சார்ஜே கேளாச்சா?
அண்ணே ஒரு பேனா கேட்ட இங்க உட்காந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் நானும் இந்த பேனா வச்சு ஒன் ஹவரா திரிஞ்சு நிக்கிறேன்டா உன் பின்னாடியா.
அண்ணே சாரி, நான் போன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு. நான் வந்து வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு பேனா வேணாண்ணே.
எது பேனா வேணாவா? டேய், டேய், டேய்.
அண்ணே வரேண்ணே.
ஐயோ இன்னைக்கும் இதே மாதிரி தானா? சரி பாக்கலாம்.
பரவாயில்லையா, நம்ம ஊர்ல இந்த கடைலாம் வந்துக்குது.
ஆ,
அண்ணே ஊரு தோக்குது, என் பொண்டாட்டி எங்கடா காணோம்?
இவன் அவன் இல்ல.
நானா ஊர் உள்ள கடை எப்படி போகுது?
டேய் இங்க ஏற உன்னை வர சொல்லிட்டேன். இங்க உன் பொண்டாட்டியா இல்ல உன் வீடு இல்ல, போடா.
டேய், கடையில பொருள் வாங்க வந்தா என்னைய வெளியே போக சொல்ற?
ஆமாண்டா, இப்ப இப்படிதான் பேசுவ, அப்புறம் பொண்டாட்டி கேப்ப வீடு கேப்ப, போடா.
டேய், என்ன யாருன்னு கேக்குறா?
ஐயோ கத்தி எடுத்துறான் முழுக்கா.
டேய்
நான் கத்தி எடுப்பான் பார்த்தா கட்சி பார்த்து மூட்டி அடிக்கிறான்.
கஞ்ச பிசினாரி, ஒரு பேன் போறியா நீ?
ஏய் காயிலே கடுப்பேத்தாத போடா.